Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய முறையில் வத்தல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வத்தல் குழம்புனாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வத்தல் குழம்புனாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பாரம்பரிய முறையில் இந்த வீடியோவில் பண்ணியிருக்கு. இந்த வத்தல் குழம்பை நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ அந்த வத்தல் குழம்ப பாரம்பரிய முறையில் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த வத்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிடம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிடத்துலேயே புளி நல்லா ஊறிடும். இப்போது ஒரு ஃப்ரைங் பேனில் 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு போட்டு எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்துக்கங்க. கடலைப்பருப்பு பொன்னிறமாக மாறி மசாலா நல்லா வாடை வரும், அது வரைக்கும் வறுக்கணும். வறுத்து முடித்ததும் லாஸ்ட்டில் 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு கொஞ்சம் படபடன்னு பொரிய ஆரம்பிக்கிற வரைக்கும் வறுக்கணும். படபடன்னு பொரிய ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த பொருள்லாம் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கிடணும். தனியாக வச்சுக்கோங்க அதையும். அடுத்து இப்போ புளி ஊறிடுச்சு. ஊறின புளியை நல்லா கையை பிசைஞ்சு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் நமக்கு தேவையான குழம்பு கரைசல். அடுத்து ஒரு ஃப்ரைங் பேனில் 50 மில்லி, அதாவது 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஹீட் ஆனதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுண்டை வத்தலை போட்டு பொரிய விடுங்க. சுண்டை வத்தல் கோல்டன் ப்ரௌனில் வந்ததும் அரைச்சி எடுத்து அதை தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து அதே ஃப்ரைங் பேனில் அந்த எண்ணெயிலையே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. வெந்தயம் கடுகுலாம் பொரிய ஆரம்பித்ததும் 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரொம்ப சின்ன பீஸாக இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிடணும்.
அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10லேருந்து 12 வரைக்கும் வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். சின்ன வெங்காயத்தை ரொம்ப பொடிசாக கட் பண்ணணுங்கிறது இல்லை, இல்லை முழு வெங்காயமாக கூட போடலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாமே சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் சாஃப்டானதும் 2 தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி சாறாக எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை கட் பண்ணியும் ஆட் பண்ணலாம். அப்படி பண்ணால் முழுசு முழுசாக இடையில இருக்கும், கொஞ்சம் சரியாக வதங்காது. இந்த மாதிரினா ஈஸியாக வதங்கிடும். தக்காளி எண்ணெய் பட்டு வர்ற வரைக்கும் வதக்கணும். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ண பிறகு ஒரு 2 நிமிடம் வதக்கினா போதும். வதக்கின பிறகு ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புளிக்கரைசலில் தான் நம்ம மசாலா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேணாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குழம்பு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற சுண்டை வத்தலை ஆட் பண்ணிக்கோங்க. சுண்டை வத்தலை ஆட் பண்ண பிறகு ஒரு 2 இன்ச் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் சேர்க்குறது இந்த வத்தல் குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இனிப்புலாம் தெரியாது. இப்போ குழம்ப டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு வறுத்து அரைச்ச பொடியை புளியோதரை பண்ணுற புளி காய்ச்சலுக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த வத்தல் குழம்புக்குமே இதே மாதிரி அரைச்சி வச்சு பாருங்கள். வத்தல் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த வத்தல் குழம்பு 2 நாள் வெளியே வச்சுருந்தீங்கனாலுமே கெட்டு போகாது. அது சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஐயங்கார் ஸ்டைலில் டேஸ்ட்டான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வத்தல் குழம்பை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.